நப்பா முத்துக்குமரன் ஃபயர் மோடா, ஃபயர் மோட ஆக்டிவேட் பண்ணிட்டீங்களா என்ன? நேத்து உங்களை வச்சு எல்லாரும் சேர்ந்து செய்யி செய்யின்னு செஞ்சாங்க. அதுக்காண்டி நீங்க இப்போ வச்சு செய்யி செய்யின்னு செய்றீங்களா என்ன? அந்த டப்பாலாம் பாவம், நேத்து அவ்வளவு டப்பா அடிச்சிச்சு, இன்னைக்கு டப்பாக்கான பேச்சுவார்த்தைக்கு செல்லுபடியே ஆக மாட்டேங்குது. அது தெரிச்சு ஓடுது. நான் வரலங்க, ஐயோ நான் வரலங்க. அது என்ன டைலாக்கு? ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டமா? கூத்தாடி தான் பேச வந்தாப்புல, நீங்க தான் ஐயோ நம்ம பேசலன்னு சொல்லி தெரிச்சு ஓடுறீங்க. அதெல்லாம் அவன் அதெல்லாம் அவன் sir Arun sir, sir Arun sir நில்லுங்க சார் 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 அப்படிங்க. ஐயோ நான் வரலப்பா, எப்ப நான் வரலப்பான்னு தெரிச்சு ஓடுறான் டப்பா. இதுல டப்பா மட்டும் தெரிச்சு ஓட வைக்கல, சௌந்தர்யாவெல்லாம் வச்சு சம்பவம் செஞ்சுட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லாம இன்னொரு சம்பவம் வேற வீட்டுக்குள்ள நடந்திருக்கு. அந்த ஸ்வாப்பிங் மேட்டர் வேற நடந்திருக்கு. ஸ்வாப்பிங் மேட்டர்ல Tharsika செமையா ஒரு சம்பவம் பண்ணிருக்காங்க. மொத்தமா பாத்துடலாமா? இல்ல காலங்காத்தால வீட்டுக்குள்ள நடந்த பிரச்சனை உங்களுக்கு எல்லாமே தெரியும். இதுல Arun வந்து ஒரே ஒரு டைலாக் விட்டு அந்த டைலாக் வச்சு முத்துக்குமரனை குத்த ட்ரை பண்ணிட்டு இருந்தாப்ல. அதுதான் ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரனை குறி வச்சு பேசுற மாதிரி பேசிருப்போம், ஓகேவா? அதை பேசி முடிச்சுட்டு அதை பண்ண தப்புன்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் சாரி கேட்கிற மாதிரி சும்மா சாரிப்பா நான் பண்ண தப்பு தான்ப்பா, அந்த பாயிண்ட் நான் சாரி கேட்டுக்கிறேன்னு சொல்லி சாரி கேட்கிற மாதிரி கேட்டுட்டு இன்னொரு விஷயத்த பண்ணிருக்காப்ல. என்ன தெரியுமா? எல்லாரும் பேசி முடிச்சு கலைஞ்சு போன பிறகு ரஞ்சித் நின்னு பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கான் தெரியுமா? இப்படிதான் யாரா ரெண்டு பேரும் சண்டை போட்டா அந்த சண்டைக்கு நடுவில் போயிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணி அந்த சண்டையை வந்து தீர்த்து வைக்க மாட்டேங்கானோ சில பேர். அந்த சண்டையை ஏத்தி விட்டு அந்த சண்டை மூலமா ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றானோ, இந்த மாதிரியே தான் இருக்கானு. அதனால நான் வாழ்ந்த வீட்டை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இது நான் வாழ்ந்த வீடு, நான் பிறந்த வீடு. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை நான் தான் முதலாள வந்து நிற்பேன். அதனால நான் அப்படிதான் தட்டி கேட்பேன். சில பேர் இப்படிதான் வேலையை பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு சில பேர் சில பேர் சில பேர்னு முத்துக்குமரனை டார்கெட் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கான், பேசிக்கிட்டே இருக்கான். முத்துக்குமரனை டார்கெட் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கான். அப்ப அந்த இடத்துல முத்துக்குமரன் என்ன பண்றான் தெரியுமா? நீ பேசிக்கிட்டே இருப்பா, நான் வந்து பக்கத்துல நிக்கிறேன் அப்படின்னு மாதிரி அங்க அருணை பேச சொல்லிட்டு இங்க சைட்ல வேணும்னே பார்த்து இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கான். முத்துக்குமரன் ஜாலியா சிரிச்சுக்கிட்டே இருக்கான். இவர் இங்க இருந்து புலம்பிட்டே இருக்கான், ரஞ்சித்திட்ட புலம்பிட்டே இருக்கான், புலம்பிட்டே இருக்கான். அங்க இருந்து முத்துக்குமரன் பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான். கடைசியில பார்த்தா ரைட்டு நம்ம ஸ்கோர் பண்ண முடியல, கிளம்பி போயிருவோம் வரட்டாமாமே ட்ருன்னு சொல்லி கிளம்பி தலைவர் உள்ள போயிட்டான். அப்படியே கிளம்பி தலைவர் உள்ள போயிட்டாப்ல. சரி ஓகே, உள்ளதான் போயிட்டான். உள்ள போயாச்சு. வீட்டுக்கு அப்புறம் ஒரு மீட்டிங் வைக்கிறாங்க. அப்படியே உள்ள ஒரு மீட்டிங் வைக்கலாம், ஏன்னா லேபர்ஸ் எல்லாம் சேர்ந்து நாங்க ஒரு சில பல ரூல்ஸ் கொடுக்க வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் வச்சிருக்காங்க. இங்க நல்லா கவனிச்சுன்னா அந்த அந்த டைனிங் டேபிள் இருக்குல்ல, அந்த டைனிங் டேபிள்ல இந்த பக்கம் லேபர்ஸ்லாம் உட்காந்துருக்காங்க, இந்த பக்கம் மேனேஜர்ஸ்லாம் உட்காந்துருக்காங்க. எல்லாருமே ப்ராப்பரா உட்காந்து பேசுறாங்க. ஆனா இந்த பக்கம் பார்த்தா Soundariya மட்டும் காலை ஒரு மாதிரி நீட்டி வச்சுக்கிட்டு அந்த சைட்ல எப்படி சொல்லலாம், ஜெஃப்ரி உட்காந்துருக்கான், இங்கே ஒரு சேர்ல இவங்க உட்காந்துருக்காங்க. காலை நீட்டி ஜெஃப்ரி உட்காந்துறதுக்கு மேல வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி, அதாவது ஒரு அந்த கூட்டத்தை மதிக்காத மாதிரி இந்த பக்கமா திரும்பி இருந்து ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கே கடுப்பாதான் இருந்து ஏன் இப்படி பண்றாங்க? ஏன்னா அப்பதான் ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு பிரச்சனை நடந்து வெடிகுண்டு வெடிச்சிருக்குது, வீட்டுக்குள்ள ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவம்லாம் நடந்த பிறகு கூட வீட்டுக்குள்ள அந்த லேபர்ஸ் பேச வந்திருக்காங்க. பேச வந்த லேபர்ஸ் பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி மதிக்காத மாதிரி சைட்ல உட்காந்துருந்தா எப்படி இருக்கும்? கடுப்பா இருக்குமா இல்லையா? கண்டிப்பா கடுப்பா இருக்குதான். அந்த இடத்துல எல்லாருமே நார்மலா இருந்துச்சு அவங்களுக்கான ரூல்ஸை சொல்றாங்க. எங்களை மதிச்சுக்கோங்க, எங்களுக்கு ஃபர்ஸ்ட் தண்ணி ப்ராப்பரா கொடுங்க, குளிக்கிறது நீங்க ஒண்ணு போனீங்கன்னா அடுத்து நாங்க ஒண்ணு போறோம், ரெஸ்ட் ரூம் இப்படி யூஸ் பண்ணிக்கலாம், சாப்பாடு கரெக்டா கொடுங்க, ஃபர்ஸ்ட் எங்களை வந்து சாருன்னு கூப்பிடுங்க, நாங்க உங்களை எப்படி மரியாதை கூப்பிடுறோமோ அதே மாதிரி எங்களை நீங்களும் மரியாதையை கூப்பிடுங்கன்னு சொல்லி ஆள் ஆளுக்கு ஒரு ரூல்ஸ் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தர் ஒரு ரூல் எடுத்து பேசிட்டு இருக்காங்க, ஓகேவா? இதுல முத்துக்குமரன் அவனுக்கான ரூல் எடுத்து பேசும்போது எந்திரிச்சு செம்மையா ஒரு சம்பவம் பண்ண என்ன தெரியுமா, அப்படியே நீட்டா ஸ்டார்ட் பண்றான். நீட்டா ஸ்டார்ட் பண்ணி இந்த இந்த வீடை நம்ம இப்போ ஒரு ஃபேக்டரி மாதிரி நடத்திட்டு இருக்கோம். இந்த ஃபேக்டரியில நீங்க நீங்கெல்லாம் ஒரு லேபர்ஸ், நாங்களாம் ஒரு மேனேஜர்ஸ். இது வந்து வெளி உலகத்தை கனெக்ட் பண்ணி தான் பார்த்துட்டு இருக்கோம். வெளி உலகத்திலேயுமே நிறைய லேபர்ஸ் வந்து மதிக்கப்படாம மிதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி இந்த வீட்டுல இருக்கக்கூட நான் நினைக்கிறேன், இந்த எல்லா மேனேஜரும் ப்ராப்பரா இருக்கும்போது அந்த ஒரு மேனேஜர் மட்டும் ப்ராப்பரா இல்லை, அதை நீங்க அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் அதுக்கடுத்து இந்த கான்வர்சேஷனை கொண்டு போவேன்னு சொல்லி சொன்னோன்னே அங்க இருந்த மேனேஜர் மூஞ்செல்லாம் அப்படியே Soundariya பக்கத்துல திரும்புது. அப்பமும் Soundariya அவங்களுக்கான தப்பை ஏத்துக்க மாட்டேங்காங்க ப்ரோ. அதாவது ஓகே ப்ரோ, அவங்க தப்பு பண்றாங்க, அது தப்பு தான், அவங்க கேஷுவலா பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கால் நீட்டிட்டு உட்காந்துருக்கிறது அது எப்படி இருக்குன்னா, இந்த கூட்டத்தை நான் வந்து ஒதுக்குறேன், அது அப்படித்தானே தெரியும். இந்த இந்த மீட்டிங் எனக்கு பிடிக்கலப்ப அந்த மீட்டிங்கை நான் ஒதுக்குறேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகேவா? அப்படி இருக்கும்போது இங்க இருந்து பேசும்போது ஒரு வார்த்தை சரி ரைட்டு டக்குன்னு சொல்றான், இல்ல சாரி நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் அப்படி சொன்னா பரவாயில்ல, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேங்க என்னங்க செய்யணும், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி பேசுறது வேணும்னு அந்த கூட்டத்தை மொத்தமா ஆப்போசிட் பண்ணி இருக்குன்னு பண்ற மாதிரி இருக்கு. அப்படி இப்படி பண்ணும்போது என்ன ஆகும், கண்டிப்பா சாட்டர்டே சண்டே அவர் வந்து கேட்க தான் செய்வாரு, கேட்பாரு, ரோஸ்ட் கொடுப்பாரு. அப்புறம் நைட் என்ன பண்ணுவீங்க, உட்காந்து அழுவீங்க. இதெல்லாம் எதுக்கு, இதெல்லாம் தவிர்க்கலாமே. நல்லா தானே கேம் ஆடுறீங்க, நல்லா பேசுறீங்க, நல்லா தான் பண்றீங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அவங்க தவிர்த்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. அதில் முத்து வச்சு சம்பவம் பண்ணிட்டான். மொத்தத்தில் இன்னைக்கு முத்து ஃபயர் மோட் தான். முத்துக்கிட்ட பேச முடியல, ஆமா அவன் பாட்டு பாயிண்ட் பிடிச்சி அடிக்கிறான். Arun தெரிச்சு ஓடுறாப்புல, நான் பேச விரும்பல. அடுத்தது வீட்டுக்குள்ள ஸ்வாப்பிங் நடக்கும். ரெண்டு டீமே அவங்க டீமுக்குள்ள இருந்து யாரையா ஒருத்தரை செலக்ட் பண்ணணும். இதுல லேபர்ஸ் வந்து எடுத்த எடுப்புல சத்யா செலக்ட் பண்ணிட்டாங்க. சத்யா அனுப்பலாம்னு சொல்லி சத்யா ஓகே நான் போறேன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன் நல்லா கேட்டுக்கணும், இது ஒரு மாஸ்டர் பிளான், இது பக்காவான ஒரு மாஸ்டர் பிளான். ஆல்ரெடி அங்க யார் இருக்கா, Tharsika இருக்காங்க, அதுக்கடுத்து Arun இருக்காப்ல, அதுக்கடுத்து பவித்ரா இருக்காப்ல. இப்போ நம்ம சத்யா அவர்கள் அங்க போய் சேர்ந்துட்டா இவங்களுக்கான கேங் தான் அங்க இருக்க போகுது. ஓகேவா? அடுத்து இன்னொரு ஸ்வாப் நடக்கும்போது கண்டிப்பா அவங்க டீம்ல சேர்ந்த ஒரு ஆள் தான் இங்க வரப்போறாங்க. அப்படி வந்துட்டாங்கன்னா மொத்தமா இவங்க டீம் மட்டும் தான் இங்க இருக்கும். நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படிங்கிறதுல டிஸ்கஸ் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா எண்ட் ஆஃப் the டே இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்னாலும் சரி என்னனாலும் சரி ஓட்டின் அடிப்படையில் தான் போவாங்க. ஓகே, மெஜாரிட்டி யாருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போவாங்க. அப்படி போகும்போது கண்டிப்பா இவங்க எல்லாருமே சேர்ந்து அவங்க கேங்ல ஒருத்தர் கை தூக்கி அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கொடுத்துருவாங்க. பட் இன்னும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாருக்கும் டிஸ்கஸ் ஆகல, யாருக்கும் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஷூட் இன்னைக்கு ஷூட்ல தான் இது ஆகும், வெள்ளிக்கிழமை தான், நாளைக்கு தான் நான் வரும். ஓகேவா? இன்னைக்கு அது வராது, இன்னைக்கு இன்னைக்கான எபிசோட் அது இல்ல, நாளைக்கு தான் வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னும் கொடுக்கலன்னு சொல்லியிருக்காங்க. பட் இவங்க பிளான் போடுறது பக்காவா இருக்கு. அந்த பிளான் என்ன அடிப்படையில் சத்யா அவர்கள் லேபர்ல இருந்து இங்க வராங்க. ஓகேவா? லேபர்ல இருந்து மேனேஜரா மாறுறாங்க. ஆனா மேனேஜர்ல இருந்து ஒருத்தர் அங்க அனுப்பணும்ல, அதை எதன் அடிப்படையில் அனுப்பணும்? இங்க இருந்து மேனேஜரா இருக்க தகுதி இல்லாத ஒரு நபர், மேனேஜர் போஸ்டிங் எந்த ஒரு ஒர்க்கும் பண்ணாத ஒரு நபர் தான் அனுப்பணும். அப்போ பவித்ரா அங்கிருந்து இங்க வந்திருக்காங்களா, ஏதோ ஒரு வேலை செஞ்சு பாத்தீங்களா, எனிதிங் ஏதோ ஒண்ணு செஞ்சு பாத்தீங்களா, எதுவுமே இல்லை. பவித்ரா சொல்லலாம். Tharsika என்ன பண்றாங்க, எதுவுமே இல்லையா. Tharsika சுத்தமா எதுவுமே பண்ணல. ஏன் நீங்க Tharsika சொல்ல மாட்டீங்க? Tharsika ஏங்க சொல்ல மாட்டீங்க? நீங்க நியாயப்படி Tharsika சொல்லணுமே. ரெண்டு மூணு நாள் சும்மா உட்காந்துருக்காங்க. நேத்து Arun வந்து வந்த எடுப்புல Tharsika எதுவுமே பண்ணலன்னு சொன்னதுக்கு அப்புறம் சும்மா நினைச்சுங்க கதவை கதவை திறந்து நேரா போயிட்டு இவரு தண்ணி எடுத்துட்டு போறாரு, இவரு சைக்கிள் எடுத்து போறாருன்னு சொல்லி கேமரா முன்னாடி சொல்றாங்களே தவிர ஒரு மேனேஜரா இறங்கி ஏதாவது ஒண்ணு பேசினாங்கட்டா இல்லவே இல்லையா, எதுவுமே பண்ணல. அப்ப Tharsika நீங்க சொல்லிருக்கலாம் இல்ல. ஆனா இன்னைக்கு காலையில இந்த சண்டைக்கு அப்புறம் லைட்டா இறங்கி அந்த வேலையை பாருங்க இந்த வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க கண்டிப்பா லைவ்ல பாத்திருப்பீங்க. அதுக்கான காரணம் அவங்க ரெஸ்ட் ரூமா யூஸ் பண்ணணும், குளிக்க போகணும். அந்த பிரச்சனைக்கு அப்புறம் அவங்க குளிக்கல, குளிக்க போறதுக்காண்டி வேண்டிக்கிட்டு தான் அவ்வளவு பிரச்சனை பண்ணிக்கிட்டு வெளியே இருந்து கத்திட்டு இருந்தாங்க. அதை தவிர்த்து அவங்க தனிப்பட்ட முறையில இறங்கி லேபர்ஸ் வந்து எதுவும் பேசவும் இல்ல, ஒரு ஒரு ரெக்வஸ்டும் வைக்கல, எந்த ஒரு சம்பவம் பண்ணவே இல்லை. இங்கே உங்களுக்கு தெரியலையா, இங்கே உங்களுக்கு தெரியலையா, Tharsika தேவையான இடங்கள ஸ்பேஸ் எடுத்துட்டு தெளிவா ஒரு சேஃப் கேம் ஆடுறாங்க. இந்த இடத்துல டிஸ்கஷன் போது முக்காவாசி பேர் அருணுக்கு ஓட்டு போடுறாங்க, முக்காவாசி பேர் வந்து யாருக்கு ஓட்டு போடுறாங்க, சௌந்தர்யாக்கு ஓட்டு போடுறாங்க. நான் என்ன கேட்கறேன், Arun வந்து ஏதோ ஒன்று பண்றான்ப்பா, Arun பிரச்சனை தான் உண்டு பண்றான். இல்ல நியாயப்படி அந்த பிரச்சனை உண்டு பண்ற நபரை கூட அனுப்பலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அவன் மேனேஜருக்காண்டி பேசல, ஓகே மேனேஜருக்காண்டி பேசல. இங்க நியாயப்படி மேனேஜருக்காண்டி பேசுற ஆட்கள் தான் உள்ள இருக்கணும். ஸோ மேனேஜருக்காண்டி பேசல, நீங்க எடுத்த முடிவு கரெக்ட்னு வரலாம். Arun எடுத்தா ஓகே தான். ஏன்னா காலையில பிரச்சனை கூட பார்த்துருப்பீங்க, நான் இங்குதான் பிறந்தேன் அங்குதான் வளர்ந்தேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டயலாக்லாம் விட்டு அங்க அதை லேபர் சைடு பாயிண்ட் அவுட் பண்ணி பேசிட்டு இருக்கான். அது ஒரு சைடு இருந்துட்டு போட்டு அடுத்து சௌந்தர்யா செலக்ட் பண்றீங்க. சௌந்தர்யா எனக்கு தெரிஞ்சு ஒரு மேனேஜரா தான் சில பல பிரச்சனை பண்ணிருக்காங்க தவிர பர்சனலா யாரையும் போய் அட்டாக் பண்ணல, மேனேஜருக்கு ஆப்போசிட் எந்த ஒரு சண்டையும் பண்ணல. ஓகே, இவங்கள கூட விட்டுலாம், சௌந்தர்யா கூட ஓகே டிசோ தான். ஏன் நீங்க பவித்ரா சொல்ல, ஏன் நீங்க ஜெஃப்ரியை சொல்ல, ஏன் நீங்க வந்து தர்சிகாவை சொல்ல, ஏன் இவங்கெல்லாம் நீங்க சொல்ல மாட்டீங்க? இப்போ ஜெஃப்ரி கிச்சன் விட்டு வெளியே வரவே இல்லை, கிச்சன்ல மட்டுமே தான் இருக்காங்க. கிச்சனை தவிர்த்து அவன் வெளியே வரவே இல்லை, யாருக்கும் எந்த ஒரு ஒரு வேலையும் கொடுக்கல, எதுவுமே பண்ணல. மேனேஜர் அப்படிங்கிறது எதுவுமே பண்ணல. நார்மலா கிச்சன்ல மட்டும் இருக்கான். நார்மலா ஒரு மீட்டிங் போட்டு அந்த மீட்டிங்ல நாலு வார்த்தை பேசுறான், அவ்வளவுதான். அதை தவிர்த்து அவன் ஏதாவது பண்றான்னு கேட்டா வாய்ப்புகளே இல்லை. அப்ப ஏன் நீங்க ஜெஃப்ரியை சொல்ல? இந்த Tharsika தெளிவா ஒரு கேம் ஆடி தெளிவா சௌந்தர்யா ஓட்டு போட வச்சு தெளிவா கடைசியில ஓட்டுகளை அப்படி இப்படின்னு எடுத்து சௌந்தர்யா குத்தி டக்கு டக்கு சௌந்தர்யா குத்தியாச்சுப்பா, அப்ப சௌந்தர்யா தாங்க ஓகே சௌந்தர்யா நீ போறியான்னு சொல்லி டப்பு டப்புன்னு கிளப்பி விட்டாங்க. தெரியுதா? தெளிவா பண்றாங்க. சௌந்தர்யா அவங்க அனுப்புனா மட்டும்தான் அடுத்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நமக்கு மட்டும் கிடைக்கும்னு சொல்லி தெளிவா பண்ணிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஈவினிங் அப்புறம் அடுத்து யார் ஸ்வாப் ஆக போறான்னு தெரியல, அதை வேணா கேட்டு சொல்றேன். அப்படி ஸ்வாப் ஆகிற ஆட்கள் மட்டும் ஒண்ணு Arun, சத்யா, Tharsika இந்த மாதிரி ஆட்கள் சப்போர்ட்டான ஆட்களா இருந்தா கண்டிப்பா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அருணுக்கோ இல்லாட்டினா தர்சிகாவுக்கோ தான் கிடைக்கும். அதனால உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா Arun அந்த இடத்தோட அனுப்ப முடியல. அவன் ஓப்பனா லேபருக்கு தான் சப்போர்ட் பண்றான். அவனுக்கு ஆப்போசிட்ல நாலு பாயிண்ட் யாரும் எடுத்து வைக்க மாட்டேங்காங்க. எடுத்த எடுப்புல பவித்ரா கண்ணுக்கு எப்பவுமே சௌந்தர்யா தான் தெரிவாங்க, Tharsika கண்ணுக்கு சௌந்தர்யா தான் தெரிவாங்க, அவன் பேர் என்ன ஜாக்லினுக்கு சௌந்தர்யா, எல்லாருக்குமே சௌந்தர்யா சௌந்தர்யா சௌந்தர்யான்னு மொத்தமா சேர்ந்து சௌந்தர்யா குத்தியாச்சு. இல்ல Tharsika வந்து ஃபர்ஸ்ட் மஞ்சரி சொல்லியிருப்பாங்க, எப்படியே மஞ்சரி சொல்லியிருப்பாங்க. மஞ்சரி என்ன சொல்றாங்க தெரியுமா? மஞ்சரி வந்து ரொம்ப மேனேஜரா இருக்காங்க, அவங்க மேனேஜரா இருந்து மேனேஜர் வேலையை ரொம்ப பாக்குறாங்க, அதனால அவங்க லேபரா போனா கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணுது அப்படிங்கிறாங்க. இதுக்கெல்லாம் நான் என்னங்க ஆன்சர் சொல்ல? மேனேஜரா இருக்க மேனேஜர் வேலையை பார்ப்பானா, இல்ல போய் வேலையை போய் மண் தோண்டிட்டு இருப்பானா? எனக்கு ஒன்றும் புரியலைங்க. இப்ப வெளியே லேபர்ஸ் ஒருத்தவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அப்படியே லேபர்ஸ் லேபர்ஸ் வேலையை பார்க்குறாங்க, வீட்டுக்குள்ள இருக்க மேனேஜர்ஸ் நீ உங்க வேலையை பார்க்குறீங்க. இவங்க மேனேஜர் வேலையை பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்காண்டி லேபர் சைடு மாத்துறீங்கன்னா வன்மங்க Tharsika வன்மம். மொத்தத்தில் இந்த நாமினேஷன் ப்ரீவாஸ் யாருக்கும் போய் தொலைட்டுங்க, இந்த டாஸ்க்கை முடிச்சு தொலைங்க. ஏன்னா இந்த டாஸ்க் டாஸ்க்காக போன மாதிரியே தெரியல. ஒரு ரெண்டு நாட்களா வெறுமனைக்கு சண்டை போட்டானோ, இன்னைக்கு ரூல்ஸ் ரூல்ஸ் ரூல்ஸை சண்டை போடுறானோ, டாஸ்கே பண்ணலைங்கிறதா உண்மை. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம Kamal போடுங்க. தெரியல.